போதி வணக்கம். ஜூன் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மகர ராசி நண்பர்களுடைய ராசி பலன்களை பார்ப்போமே. இந்த மகர ராசி ஜூன் மாதம், ஜூன் ஆங்கில மாதம் ஒரு மாதம்னா இரண்டு தமிழ் மாதங்கள் அதில் சேரும். வைகாசி ஆனி இரண்டு மாதங்கள் அதில் சேரும். இந்த வைகாசி ஆனி மாதங்கள் சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு மாதம்தான் ஆங்கில மாதத்தில் ஜூன். சரி, ஜூன் மாதத்தினுடைய கிரக நிலைகள் எப்படி இருக்குது ஒரு மாதத்திற்குங்கிறத ராசி பலனாக பார்ப்போம். மகர ராசி நண்பர்களுக்கு ராசிநாதன் இரண்டாம் வீட்டிற்குரியவன் சனி பகவான். இந்த சனி பகவான் இரண்டாம் வீட்டிலே ஆட்சி ஆகின்றார். நிறைய கருத்துக்கள் பார்த்தோம். இது ஏழரை சனி இன்னும் முடியல, ஏழரை சனியினுடைய பாதிப்பு மகர ராசிக்கெல்லாம் இருக்குது. எதுவாக இருந்தாலும் இரண்டாம் வீட்டிற்குரிய சனி பகவான் இரண்டில் ஆட்சியாகக்கூடிய காலங்களில் பொருள் சேர்க்கையை ஏற்படுத்தக்கூடிய காலம். பொதுவாகவே மகர ராசிக்கு இந்த வருடம் ஒரு அற்புதமான வருடம்தான். மற்ற கிரக நிலைகள் எல்லாம் சாதகமாக இருக்கக்கூடிய காலம். சிறிது காலங்களாகவே துன்பப்பட்ட மகர ராசி நண்பர்கள் இந்த வருடத்தில் ஒரு அற்புதமான வளர்ச்சியை நோக்கி தான் போவாங்க. குறிப்பாக இந்த ஜூன் மாதத்தில் மூன்றில் இருக்கக்கூடிய ராகு, ஒன்பதில் இருக்கக்கூடிய கேது பகவான். மூன்றில் ராகு பகவான் உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் பெரிய அளவில் இருக்கும். பெரிய அளவில் முயற்சி மட்டும்தானா, முயற்சியில் ஒரு வெற்றியும் கிடைக்கக்கூடிய அற்புதமான கிரக நிலைகள் எல்லாம் உங்களுக்கு இந்த காலகட்டங்கள் அமைந்திருக்கு. ஐந்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் வெற்றியை குறிப்பிடுகின்றார். ஐந்தில் குரு பகவான் இருக்கிறார்னாவே உங்களுக்கு ஒரு நல்ல வெற்றிகரமான சூழ்நிலை உருவாகுதுன்னு அர்த்தம். கொஞ்ச நாளாகவே குருபலனும் இல்லாமல் இருந்தது. மூணு நாலுன்னு மறைந்த குரு ஐந்தாம் வீட்டில் அற்புதமான பலன்களை செய்கின்றார். நல்ல யோகத்தை தான் கொடுப்பார் கண்டிப்பாக. இதிலும் குறிப்பாக இந்த சூரியன் எட்டாம் வீட்டிற்குரிய சூரியன் ஐந்தில் போகும்பொழுது மட்டும் குழந்தைகளுடைய ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வாகனம் சார்ந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும். தந்தையாரோட கருத்துக்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா சூரியன் எட்டுக்குரியவன் ஐந்துக்கு போகிறான். பூர்வீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எதுவும் இந்த மாதத்தில் சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் எந்த ஒரு தலையீடும் வேண்டாம். மகர ராசி நண்பர்களுக்கு இந்த ஒரு மாதத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். குறிப்பாக பதினைந்தாம் தேதி வரை. பதினைந்துக்கு அப்புறம் சூரியன் பெயர்ச்சியாகி ஆறாம் வீட்டிற்கு போயிறார். ஆறில் பாவகிரகம் வரக்கூடிய காலங்களில் சத்ரு ஜெயம் உண்டு. எதிரிகள் அத்தனை பேரும் ஸ்தம்பித்து போகக்கூடிய காலம். உங்களுடைய பணி சுமைகள் எல்லாம் குறையக்கூடிய காலம். உயர் அதிகாரிகள்கிட்ட ஒரு நன்மதிப்பு ஏற்படக்கூடிய காலம். இந்த ஆறில் சூரியன் வர வரைக்கும் காத்திருங்க. அந்த பதினைந்தாம் தேதி வரைக்கும் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க.
புதனும் ஐந்தில் இருந்த புதன் ஆறாம் வீட்டிற்கு போவார். ஆறாம் வீட்டிற்குரிய கிரகம் ஆறிலே ஆட்சியாகும். ஆறு ஒன்பதுக்குரியவனும் கொஞ்சம் ஆன்மீகம் சார்ந்த இறை வழிபாடு சார்ந்த பயணங்களையும் ஏற்படுத்தக்கூடிய காலமாக இருக்குது இந்த ஜூன் மாதம். சுக்கிரன் ஆட்சி ஆயிருக்கின்றார் இந்த மாதத்தினுடைய துவக்கத்தில். ஐந்தில் சுக்கிரன் ஆட்சி ஆயிருந்தார்னா அற்புதமான காலம்தான். ஏன்னா அந்த சுக்கிரன் உங்களுக்கு பத்தாம் வீட்டிற்குரியவரும் கூட. துவக்கத்திலே இந்த மாதத்தினுடைய துவக்கத்தில் தொழில் ஒரு அபிவிருத்தியான காலம். தொழிலிலே நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாம் அபிவிருத்தி. தொழிலில் நாம் எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாம் அடுத்த படிநிலைக்கான உயர்வு. இந்த காலகட்டம் அற்புதம்தான். ஆறாம் வீட்டிற்கு சுக்கிரன் பெயர்ச்சி ஆவார் பன்னெண்டு தேதியில். அதன் பிறகு தொழிலுக்காக சிறிய கடன் ஏற்படுறது, தொழிலில் முதலீடுக்கான சிறிய சிறிய முயற்சிகள் எல்லாம் ஏற்படுத்துறது. பெரிய அளவில் கடன் சார்ந்த விஷயங்களுக்கும் போக வேண்டாம். சிறு சிறு முதலீடுகள் செய்யக்கூடிய காலகட்டமாக அமைகின்றது இந்த சுக்கிரன் பெயர்ச்சி ஆகக்கூடிய காலத்தில். பொதுவாக இந்த ஜூன் மாதத்தினுடைய ஆரம்பம் மகர ராசி நண்பர்களுக்கு ஒரு அற்புதமான காலகட்டம்தான். செவ்வாய் நான்கில் ஆட்சி ஆகிறார், அது ரொம்ப விசேஷம். பதினொன்றுக்குரியவனும் நான்காம் வீட்டிற்குரிய கிரகமும் செவ்வா. செவ்வா நான்காம் வீட்டில் ஆட்சி ஆகிறது அவ்வளோ விசேஷம் மகர ராசி நண்பர்களுக்கு. ரொம்ப விசேஷம் தானே. சொந்த இடம் சேர்க்க, வாகனங்கள் வாங்கிறது, புதிய வாகனங்களை வாங்கிக்கிறதுக்கான எண்ணத்தை இந்த காலகட்டங்களில் நடத்திக்கிறது, சொத்து சேர்க்கை ஏற்படுத்துறது, எதிர்பாராத ஒரு லாபம் அதிர்ஷ்டம் அடிக்கக்கூடிய காலகட்டம் மகர ராசி நண்பர்களுக்கு இந்த ஜூன் மாதம் ஒரு அற்புதமான மாதம்தான். நிறைய நன்மையான பலன்கள் எல்லாம் நடப்பதை கண்கூடாக காண முடியும். சரி, நம்முடைய போதி மையத்தில் கேரள பிரசன்னத்தை பாடமாக படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு சுவாச பயிற்சியும் தியான பயிற்சியும் தசமகா வித்யா பயிற்சியும் இணைத்து ஒரு பாடத்திட்டங்களை உருவாக்கி பாடமாக நடத்திக்கிட்டு வரோம். விருப்பம் இருக்கக்கூடிய மாணவர்கள் எங்களோடு தொடர்பு கொள்ளலாம். தொடர்ந்து பயிற்சியும் எடுத்துக்கலாம். பயிற்சி நிச்சயம் ஒரு நற்பலனை கொடுக்கும். நேரடி வகுப்பாகவும் ஆன்லைன்லேயும் வகுப்புகள் நடத்துகிறோம். விருப்பம் இருக்கிறவங்க எங்களோடு தொடர்பு கொள்ளலாம். சரி, தொடர்ந்து பல காணொளிகளில் நம்ம பார்த்துக்கிட்டே வரோம். இன்னும் பல காணொளிகளில் நம்ம சந்திப்போமே. போதி வணக்கம்.